அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம், கருப்பை நம் உயிர்ப்பை நான் ஒரு நூல் வெளியிட்டிருக்கேன். அந்த நூலில் வந்து ஒரு அதன் முன்னுரையையும் அதன் முதல் கட்டுரை பெண்களின் உடல்நலத்தை பற்றியும் சொல்ல விளைகிறேன். பெண் என்று பூமிதனில் பிறந்து விட்டால் பெரும் பிழை இருக்குதடி தங்கமே தங்கம் என்று பாரதியார் பாடியது பெண் உடல்நலம் குறித்து பேசுவதற்கு பொருந்தும். பியூபர்ட்டி என்னும் பருவம் அடைதலில் தொடங்கி மெனோபாஸ் வரைக்கும், ஏன் அதன் பின்னும் கூட பெண் தனது உடல் ஆரோக்கியம் பேணுவது குறித்து அறிந்து கொள்வது காலத்தின் தேவை. முதல் தீட்டு, அதிக போக்கு, கர்ப்பம் தரித்தல், பிரசவம், தீட்டு நிற்றல் போன்ற நேரங்களில் பெண் உடலில் ஏற்படும் மாற்றம் குறித்தும் அதை எதிர்கொள்வது எப்படி என்பது குறித்தும் ஒவ்வொரு பெண்ணும் அறிந்து கொள்வது அவசியம். இவை அனைத்தையும் தவிர மற்றுமுள்ள கருத்தரியாமை, நீர்க்கட்டி, சதைக்கட்டி, புற்றுநோய் கட்டி, கருச்சிதைவு, வீழ்ந்த கருப்பை என இன்ன பிற பிரச்சனைகளையும் வளரிளம் பெண்கள், பேரிளம் பெண்கள் மற்றுமுள்ள ஆண்கள் பெண்களும் அறிவதும் அது பற்றி தெளிவதும் அவசியம். பெண்கள் கருவை சுமக்கும் உயிர்ப்பையின் உருவமைப்பு, செயல்பாடு, செயல்திறன், காலம் அனைத்தும் அறிந்து செயல்பட கருப்பை நம் உயிர்ப்பை என்ற தலைப்பில் இந்நூலை நான் எழுதியுள்ளேன். இதை பற்றி பார்ப்போம். முதலில் பெண்களின் உடல் நலம். பெண்ணின் உடல்நலம் என்பது ஒரு குடும்பத்தின் உயிர்நாடியை போன்றது. பெண்ணின் உடல்நலம் சீராக இருந்தால்தான் குடும்பம் சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு மனிதரும் பெண்ணின் உடல் அமைப்பு பற்றியும் அவளின் உடல் உபாதைகள் பற்றியும் தெரிந்து கொள்வது இன்றியமையாதது. இன்றும் குடும்ப அமைப்பு சிறந்தோங்கும் இந்திய சூழலில் பெண்ணை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, பெண்ணை பேணி காப்பதும் அவசியம். கருப்பை நமது உயிர்ப்பை. ஏன் அப்படி? பத்து மாதம் ஒரு கருவை உயிருடன் சுமந்து உயிருடன் சுமந்து உலகுக்கு அளிப்பதாலே அது உயிரை தாங்கி இருக்கும் உயிர்ப்பை. ஒரு பெண் பூப்படைந்தவுடன் சில வீடுகளில் திருமணத்தை நடத்தி விடுவார்கள். ஒரு மலர் மலர்ந்தவுடன் கசக்கி முகர்வதை போன்றது அது. பூப்படைந்து ஆறு வருடம் கழித்த பின்புதான் அப்பெண்ணின் கருப்பை குழந்தையை சுமக்க தேவையான அளவு பக்குவப்படும். அப்போதுதான் பிறக்கும் குழந்தைகளும் எந்த ஊனமும் இல்லாமல் முழுமையாக குழந்தை குழந்தையாய் பிறக்கும். சிறு குழந்தைகளாய் இருக்கும் பொழுது எந்த குழந்தைக்கும் ஆண் பெண் பேதம் தெரிவதில்லை. ஆனால் பருவ வயது வர வர ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாலியல் வித்தியாசம் கண்கூடாக தெரியும், தெரிய துவங்கும். பருவமடைவதற்கான ஹார்மோன்கள் சுரக்க தொடங்குவதால் பெண்ணுக்கு மார்பகங்கள் வளர்ச்சி அடைகின்றன. அக்குள்களிலும் அங்கு அந்தரங்க உறுப்புகளிலும் முடி வளர தொடங்குகிறது. சிலருக்கு முகப்பரு கூட வரும். பருவம் எய்துதல் என்பது பத்து வயது முதல் பதினைந்து வயது, அதற்கு மேலும் கூட தொடர்கிறது. இப்போது எட்டு வயது பெண் குழந்தைகளும் கூட பருவம் எய்தி விடுகிறார்கள். இன்றைய ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம், சமூக வலைத்தளங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், மாசுபட்ட சுற்றுச்சூழல், உடற்பயிற்சியின்மை, ஒபிசிட்டி எனப்படும் உடற்பருமன், சுரப்பி கோளாறுகள் ஆகியன இதற்கான காரணிகள். பருவ வயதில் பருவமடையும் முன்பு சில மாதங்கள் வெள்ளைப்படுதலும் அதன் பின் இரத்தப்போக்கும் ஏற்படும். வெள்ளைப்படுதல் ஏற்பட்டாலே சீக்கிரம் பூப்படைந்து விடுவார்கள் என்பதை கண்டு கொண்ட கொள்ளலாம்.
இதிலும் அபூர்வமாக சில வயதான பெண்கள் பூப்படையவே இல்லை என கேள்விப்படுவோம். பருவமடைந்த பின் அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் மாதாந்திர தீட்டு ஒழுங்காக வரும். ஆனால் சில குழந்தைகளுக்கு அடுத்த தீட்டு வரவே ஒரு வருடம் ஆகிவிடும். பூப்படைதலை பியூபர்ட்டி என்றும் மாதாந்திர தீட்டை மாதாந்திர தீட்டை எஸ்ட்ரஸ் சைக்கிள் எனவும் சொல்கிறோம். இதிலும் அதீத இரத்தப்போக்கு, குறைந்த இரத்தப்போக்கு, சூதக கோளாறுகள், கடுமையான வயிற்றுவலி, கால்வலி, தலைவலி, உடல் உஷ்ணம், அசதி, வலிமிகுந்த இரத்தப்போக்கு, இடுப்பழற்சி போன்றவையும் ஏற்படும். முதன் முதலில் வெள்ளைப்படுதலை காணும் பெண் குழந்தைக்கு பயம் ஏற்படும். அது பருவமடைவதற்காக ஹார்மோன்கள் உடலை தயார்படுத்தும் நிகழ்வு என்று எடுத்து கூற வேண்டும். அவர்கள் அச்சத்தை போக்க வேண்டும். தீட்டு சமயத்தில் உடலில் ஏற்படும் துர்நாற்றத்தாலும் இரத்த கசிவாலும் தன் உடலையே அருவருப்பாக பார்க்க தோன்றும் சில பெண்களுக்கு. பெண் உறுப்பை சுத்தமாக வைத்துக் கொள்வது, மாதாந்திர விலக்கு சமயத்தை எப்படி எதிர்கொள்வது என்பதையெல்லாம் கற்பிக்க வேண்டும். பெண்களுக்கே தன் உடல் பற்றிய முழுமையான தெளிவு இல்லை. பெண் உறுப்பு பற்றியும் அதனை முறையாக தெரிந்து சுகாதாரம் பேணுவது பற்றியும் கற்பித்தால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பூப்படைதல் என்பது பற்றிய பயம் இருக்காது. மேலும் பெண்களுக்கு ஏற்படும் எண்டோமெட்ரியாசிஸ், கருப்பை நார்த்திசு கட்டிகள், நீர்க்கட்டிகள், பெண் நோயியல், புற்றுநோய், இன்டீரியர் சிஸ்டிஸ் இன்டி inter interstitial cystitis cystitis, polycystic ovary syndrome, சிறுநீர் பாதை தொற்றுகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகை, தைராய்டு பிரச்சனைகள், கருப்பை வளைந்திருத்தல், கருமுட்டைகள் வளர்ச்சி, பிரசவத்தின் போது இடுப்பெலும்பு விரிவு, பெண்மை குறைபாடு, பெண்ணுக்கு சினை முட்டைகள் இல்லாமல் இருத்தல், கருப்பை சுவர் தடித்திருத்தல், கருப்பை நோயால் பலவீனமாக இருத்தல், மென்சஸ் சுழற்சி, மெனோபாஸ் ஆகியவை ஏன் ஏற்படுகின்றன, அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை கூறவே இந்நூல். மேலும் இயற்கை மருத்துவத்தின் முக்கியத்துவம் பற்றியும் வர வரும் கட்டுரைகளில் கூற விளைகிறேன். பார்க்கலாம். நன்றி.